கிறிஸ்துக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அருமையானவர்களே, ஏசாயா 35ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, வனாந்தரமும் வறண்ட நிலமும் மகிழ்ந்து. இந்த வனாந்தரம் தண்ணி காணுமா? எப்படா எனக்குள்ள ஒரு செழிப்பு உண்டாகுமா? ஐயோ பார்ப்பதற்கு அருவருப்பாக இருக்கிறதே என்று ஒவ்வொரு நாளும் இயங்கி கொண்டிருக்குமா? அதன் மேலே அந்த மழையை பெய்து அதை தண்ணீர் அதை வனாந்தரத்தை மாற்றும் போது அந்த வனாந்தரம் மகிழுமா? இதை போல அருமையான தேவ மக்களை, எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில வனாந்தரம், வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி இல்லாத ஒரு நிலை. அதுதான் ஏசாயா 54ஆம் அதிகாரம், பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு, கர்ப்ப வேதனைப்படாதவளே. வாழ்க்கைப்பட்ட பிள்ளைகளை விட அநாத ஸ்திரீக்கு அநேக பிள்ளைகள் உண்டு. இன்னைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்லுகிற அற்புதமான வாக்குத்தத்தம், அற்புதமான ஆசீர்வாதங்கள், வனாந்தரமும் அது மகிழும்படியான ஒரு சூழ்நிலை. தேவ பிள்ளைகளை, கடும் வேலி என்ன பண்ணுமா? கடும் வேலி களித்து சிரிக்க ஆரம்பிக்குமா. கடும் வேலின்னா ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருந்து சில முகங்கள் எப்பவுமே இறுகி போய் வேதனை மத்தியிலே துக்கம் துக்கம், தோல்வி தோல்வி, ஏமாற்றம் ஏமாற்றம், நஷ்டம் இழப்பு, நல்லவர்களை பார்த்து பழகி ஆட்கள் வாய்ப்பே இல்லாமல், நல்லவர்களோடு வாய்ப்பே இல்லை, நல்லவர்கள் வாழ்க்கை சந்தித்தே இருக்க மாட்டார்கள். ஒரு சில மக்கள் துரோகிகளும் ஏமாற்றக்காரர்களும், அப்படி அவங்க முகங்கள் கடினப்பட்டு போன ஒரு சிலருடைய வாழ்விலே அங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், களித்து சிரித்து அங்கே புஷ்பத்தை போல அவர்கள் செழிப்ப பூ ஒரு மலர்ந்து எப்படி வாசனை வீசி ஒரு மகிழ்ச்சியை தருகிறது போல, தேவ மக்களே, உன்னுடைய என்னுடைய வாழ்க்கையிலே தேவன் ஒரு அற்புதங்களை செய்வார் என்றால் செழித்து. நீங்க பரிசுத்த வேதத்தில் எத்தனையோ தேவ மக்களை பார்க்கிறோம். வனாந்தரமான வாழ்க்கை, வழியில்லாத வாழ்க்கை, பாடுகள் நிறைந்த வாழ்க்கை, கண்ணீர் நிறைந்த வாழ்க்கை. அவர்களை தேவன் தன்னுடைய திட்டத்தினாலே சித்தத்தினாலே அழைத்து வந்து அவரை கனம் பண்ணுகிறார். யோபு வாழ்க்கை ஒரு வனாந்தரம், சிரிப்பில்லாத வாழ்க்கை, வேதனை நிறைந்த வாழ்க்கை. ஆனால் யோபு புத்தகத்தில் நீங்கள் 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பார்க்க, அவனுடைய பின்னிலும் அவனுடைய முன்னிலையோட பின்னிலைமை எப்படி இருந்தான் ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் இருந்தது. ஒருவேளை பாடுகள் நடுவிலே, கண்ணீர் நடுவிலே, துக்கத்தின் நடுவிலே நீ வாழ்கிறீங்களா? நீங்கள் செழித்து மகிழும்படியான ஒரு நாட்களை தேவன் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இப்படியே போயிடாதுங்க. இதே வறுமையும் இதே வருத்தங்களும் இதே சஞ்சலங்களும் உங்க வாழ்க்கையில அது சவாரி பண்ணும் என்ற அந்த விதியை கர்த்தர் உடைத்தெறிகிறவராய். அதுதான் ரோமர் 8ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், சொந்த குமார் என்று பாராமல் அவரையே தந்துகிறவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாது இருப்பது எப்படி? அப்போ நம்ம வாழ்க்கையிலே ஒரு ஜெயத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் தேவன் தருவதாக வாக்கு பண்ணியிருக்கிறார். ஒருவேளை உங்க வாழ்க்கை வனாந்தரமான வாழ்க்கையா, அது கடுவெளியாக இருக்கிறதா, வறண்டு போய் இருக்கிறதா, அதிலே ஒரு மகிழ்ச்சியை தருவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். நீங்க 1 சாமுவேல் புத்தகம் 1ஆம் அதிகாரம் நீங்க 9, 8, 10 அப்படியே போயிட்டு வந்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடைய வாழ்வில மகிழ்ச்சியை பார்க்காத ஒரு பெண், சந்தோஷத்தை பார்க்காத மகள், அவர் சொல்றார், மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, என் மனம் எப்பவும் துக்கத்தோடு நிறைந்திருக்கிறது. ஆனால் அங்கே வசனம் சொல்லுகிறது, அவள் இனி துக்கமுகமாக இல்லை. தேவ பிரசன்னத்தை வருகிற போது, தேவ சமூகத்தை தேடி வருகிற போது கர்த்தர் அவர்களை மகிழ்ச்சியாக மாற்றுகிறார். ஒருவேளை சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகுமா? சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். நித்திய மகிழ்ச்சி உங்க வாழ்க்கையை வந்து அது ஆட்கொள்ளும். எப்பொழுது தேவன் நம்முடைய வாழ்விலே திட்டங்களை சித்தங்களை செயல்படுத்தி வரும்போது, அவர் நம்ம இரக்கமாக இருக்கும்போது, நம்முடைய கூக்குரலுக்கு ஒரு பதிலை கொடுக்கும்போது, அவர் நம்முடைய கண்ணீரை மாற்றும் போது, நீங்க யோசித்து பாருங்க. மார்க் 5ஆம் அதிகாரத்தில் 30ஆம் அதிகார வசனம் வரைக்கும் படிச்சு பார்த்தீங்கன்னா, அதுல 12 வருஷமாக வேதனை, பாடு, கண்ணீர், ஆண்டவருடைய சஞ்சலத்தை ஆண்டவர் மாற்றினார். எப்போ தெரியுமா? அவள் ஆண்டவர் அற்புதம் செய்வார் என்று எண்ணம் வந்தது. தேவ சமூகத்தை தேடி போகும்போது, தன்னுடைய திட்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கும் போது, இன்றைக்கும் பேசப்படுகிற ஒரு மகளாகி மாறினார். உங்க வாழ்க்கையில சில உபத்திரவங்களை கர்த்தர் அனுமதிப்பார். அது கர்த்தருடைய திட்டம். எப்போ அது வயல்வெளியாய் மாறுகிறது, எப்போ மகிழ்ச்சியாய் மாறுகிறது, நீங்கள் அதை உணரும் போது கர்த்தர் ஏதோ என் வாழ்க்கை செய்ய போகிறார். முறுமுறுக்காதீங்க. பாடுகளையும் கஷ்டங்களையும் முறுமுறுக்காதீங்க. அதை உங்களை விட்டு ஓடி போக வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. யோபுக்கு இத்தனை நஷ்டங்கள், அவமானங்கள், 9 மாதத்திலே அவன் உபத்திரவமும் பாடுகளும் கண்ணீரும் ஒன்று விலகினது. தேவ மக்களே, தேவனுடைய வார்த்தையை நம்புங்கள். உங்க வாழ்க்கையிலே வனாந்தரமும் வறண்ட பூமியும் அது சிரிக்குமா, மகிழுமா, அது செழிக்குமா உங்க வாழ்க்கை? அப்படியே ஏசாயா 35ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தின்படி தேவன் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. God bless you. God bless you.